என்ன இவ்வளோ கம்மியாக பாத்திரம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆமாம், கேரட் பால்.
கேரட் பால்.
அதுக்கு ஒரே ஒரே கேரட் போதும்.
ரொம்ப அந்த கேரட் என்ன பண்ணணும்?
அதை முதல்ல சீ அப்படியே சீவி எடுத்துக்கணும்.
வாஷ் பண்ண வேணாமா?
வாஷ் பண்ணணும்.
ஆ, வாஷ் பண்ணிவிட்டு
ஆ வாஷ் பண்ணிட்டு
அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும்.
ஆ வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வேக வச்ச கேரட்டை அதோடைய தோல்லாம் தோல்லாம் சீவி எடுக்கணும்.
அப்புறம்
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா ஏற்கனவே தோல்லாம் சீவி வச்சிட்டு இருக்காங்க. இதை அப்படி கட் பண்ணி
இப்போ இது என்ன பண்ணணும்? தோல் சீவி வச்ச கேரட்டை
அதை ஒரு பாத்திரம் எடுமா,
ஆ பாத்திரம் எடுத்தா
பாத்திரம் எடுன்னு சொன்னேன்.
சொல்லு, எடுத்தா என்ன பண்ணுவ?
இதை துருவணும் அப்படியே.
சின்ன பசங்களாம் அதில் கை வைக்கலாமா? இந்தா, அதனால நானே துருவி வச்சுருக்கேன்.
I thank you.
இப்போது carrot ready.
Carrot ready.
Ah, next என்ன பண்ண போகிறோம்?
இப்போ ஒரு பாத்திரம் எடு.
இப்போ தரேன் பாத்திரம்.
ஒரு பாத்திரம் எடுத்து ஃபுல்லாகவே ஊற்றிடணுமா?
ஆ ஆமாம், காய்ச்சின பால் ஃபுல்லாகவே ஊற்று, கீழே ஊற்றிடாத.
காய்ச்சணும் ஃபுல்லாகவே ஊற்றிடணும்.
பாத்திரத்தில் கை வைக்கணும், இல்லைன்னா கீழே விழுந்துடும். ஆ சரி, பாத்திரத்தில் கை வை, பிடிச்சிக்கோ.
அப்புறம் என்ன பண்ணணும்?
அப்புறம் என்ன பண்ணணும்? நீ தான் சொல்லணும். சர்க்கரையை ஆட் பண்ணு,
ஆ சர்க்கரை,
கேரட் ஆட் பண்ணு,
கேரட்டா
துருவின கேரட்டு. பால் கீழே விழப்போகுது.
ஃபுல்லாகவே போட்டுடலாமா?
ஆ, பாத்திரம் பிடிச்சிக்கோ.
ஃபுல்லாகவே போட்டுடணும்.
ஆ, ஃபுல்லாகவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணணும்.
மிக்ஸ் பண்ண பிறகு
மிக்ஸ் பண்ண பிறகு
இது என்ன கேரட் பாயசமா?
கேரட் பாயாசம் இல்லை, கேரட் பால்.
கேரட் பால். அதுக்கு என்ன பண்ணணும்?
சர்க்கரை போடணுமா?
ஆமாம், போடணும்.
எவ்வளோ, எத்தனை ஸ்பூன்மா?
உனக்கு எத்தனை ஸ்பூன் வேணுமோ நீ போட்டுக்கோ.
ம் ஒரு நான் மூணு ஸ்பூன் போடுறேன், நீங்களும் மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி
அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை அவங்க போட்டுப்பாங்க.
சரி, உங்களுக்கு தேவை எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோ அப்படியே கலரிக்கணும்.
ஆ சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு அப்புறம்
அப்படியே எடுத்து
நல்லா மிக்ஸ் பண்ணு. சர்க்கரை கரையிலல்ல காட்டு.
ஆ
ஆ, இப்போ இதை குடிச்சு பாரு. கேஸில் வச்சா இன்னும் நல்லா திக்காக வரும்ல.
ம்
ஏய், குங்குமப்பூ போட்ட மாதிரி இருக்குமா பால்?
அப்படியே எடுத்து குடிச்சா நல்லா இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
கண் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வெயிலுக்கும் ரொம்ப சம்மருக்கும் ரொம்ப நல்லது இது. நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹெல்த்தியும் கூட தானே?
ஆமாம், ஹெல்த்தியும் கூட இருக்குது. உங்கள் பசங்களுக்கு கொடுத்தா அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.
அப்போ நீ குடிக்க மாட்ட?
நான் குடிக்கிறேன்.
குடி குடி. நல்லா இருக்கா? நிஜமாவே நல்லா இருக்கா?
ம் ம்
சரி ஓகே, இனிமேல் கேரட் பால் கொடுத்தா சாப்பிடுவியா?
ம்
ஏன்னா நீயே செய்ய கற்றுக்கிட்டல்ல, அப்போ ப்ரிப்பரேஷன் தெரிஞ்சால் நீயே செஞ்சு சாப்பிடுவ தானே?
ம் ம்.
ம் குட். ஏய் பாப்பா பாருங்கள், எல்லாமே சாப்பிட்டாங்க. Super super. பாருங்கள், வேக வச்ச கேரட் ஃபுல்லாக வாய்க்குள்ளே போயிடுச்சு. இது சாப்பிட்டா நிறைய விட்டமின் சி எல்லாம் இருக்குமா அதில்?
ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கிற பால் எப்படி சீக்கிரம் சீக்கிரமாக குடிச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு கேரட் தான் வந்துச்சு. பார்த்தா இந்த கேரட் வரவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு இன்னும் நல்லா மெல்லிசாக துருவி போடணும். சரியா? சரி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். பாய் பாய் சொல்லு.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Thank you so much சொல்லு.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து
ம் ஒரு புது டிஷ்ஷோட மீட் பண்ணுறோம்.
ஒரு புது டிஷ்ஷோட மீட் பண்ணுறோம். பாய் பாய்.
பாய்.